சற்று முன் ஜனாதிபதியை வரவேற்க ஆளுநருக்கு தடை, மன வருத்தத்தில் ஆளுநர் ராஜினாமா, திடீர் பரபரப்பு. அதாவது இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ரெண்டு நாள் பயணமாக நாளை சென்னைக்கு வருகை தருகிறார். இதை முன்னிட்டு சென்னை விமான நிலையத்தில் இன்று முதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டு உள்ளன. மேலும் சென்னை விமான நிலைய பகுதி முழுவதும் மூணு நாள் முழு பாதுகாப்பு வலயத்துக்குள் கொண்டு வரப்பட்டு உள்ளது. இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாளை காலை பத்து முப்பது மணியளவில் கர்நாடக மாநிலம் மைசூரில் இருந்து இந்திய விமானப்படையின் தனி விமானத்தில் புறப்பட்டு காலை பதினொன்று நாற்பது மணியளவில் சென்னை பழைய விமான நிலையத்துக்கு வந்திறங்குகிறார். அங்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பு அளிக்கப்படுகிறது. பின்னர் அவர் பதினொன்று ஐம்பது மணியளவில் காரில் புறப்பட்டு சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்துக்கு செல்கிறார். அங்கு நடைபெறும் விழாவில் பங்கேற்று உரையாற்றுகிறார். பின்னர் அங்கிருந்து மதியம் ஒன்று இருபது மணியளவில் புறப்பட்டு சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகைக்கு மதியம் ஒன்று முப்பத்தைந்து மணிக்கு சென்று ஓய்வெடுக்கிறார். அங்கிருந்து மறுநாள் காலை ஒன்பது இருபது மணிக்கு புறப்பட்டு சென்னை பழைய விமான நிலையத்துக்கு வந்து ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கு இந்திய விமானப்படையின் தனி விமானத்தில் புறப்பட்டு காலை பதினொன்று முப்பது மணி அளவில் திருச்சி விமான நிலையம் சென்றடைகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு திருவாரூர் நீலக்குடி மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி உரையாற்றுகிறார். பின்னர் அங்கிருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு ரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு சென்று அங்கு சிறப்பு தரிசனம் மேற்கொள்கிறார். இதைத் தொடர்ந்து ரங்கத்தில் இருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு மீண்டும் திருச்சி விமான நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து இந்திய விமானப்படையின் தனி விமானத்தில் டெல்லிக்கு புறப்பட்டு செல்கிறார். சென்னையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாளை இரண்டு நாள் பயணமாக வருவதை முன்னிட்டு சென்னை விமான நிலையத்தில் இன்று முதல் பழைய விமான நிலைய பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து நேற்று மாலை சிறப்பு பாதுகாப்பு ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் விமான நிலைய உளவுத்துறை, மத்திய தொழில் பாதுகாப்பு படை, விஐபி பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் சென்னை மாநகர காவல்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் சென்னை பழைய விமான நிலையத்தில் கார்கோ, கொரியர் அலுவலகங்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இன்று காலை முதல் வரும் மூணாம் தேதி இரவு வரை மூன்று நாட்களுக்கு பழைய விமான நிலைய பகுதிகளில் முழு பாதுகாப்பு வலயத்துக்குள் இருக்கும் என்று சென்னை விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் ஆளுநர் மீதுள்ள ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக அவரை வரவேற்க அனுமதி கொடுக்கப்படவில்லை. இதனால் alunar ravi அவமானத்தில் ஜனாதிபதியை சந்திக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் மன வருத்தத்தில் இருந்த alunar ravi இந்த பதவியை வேண்டாம் என்று ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக புதிய ஆளுநர் தமிழகம் வருவார், இதை அதிகாரப்பூர்வமாக ஜனாதிபதி திரௌபதி வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.
இந்த தகவல் பாஜக தலைமைகளை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. அநேகமாக இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.